அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmathi property management. Contact 7667008999.
Chennai உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த r mahadevan உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க கொலீஜியம் பரிந்துரைத்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட தற்போது மொத்தம் 32 நீதிபதிகள் பணியாற்றி வருகின்றனர். அனுமதிக்கப்பட்ட மொத்த நீதிபதிகளின் எண்ணிக்கை 34 என்ற நிலையில் 2 நீதிபதி பணியிடங்கள் காலியாக இருந்தன. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையில் நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, PR Gavai, Suryakant மற்றும் ஹிர்ஷிகேஷ் ராய் ஆகியோர் அடங்கிய கொலிஜியம் உச்சநீதிமன்றத்திற்கு மேலும் 2 நீதிபதிகள் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு புதிய தலைமை நீதிபதியை நியமித்து ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை வழங்கியிருக்கிறது. நீதிபதி மகாதேவனுடன் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என் கோட்டீஸ்வர் சிங்கை உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமனம் செய்யவும் ஒன்றிய அரசுக்கு கொலிஜியம் பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற வரலாற்றில் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் இதுவரை இடம்பெறாத நிலையில் என் கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதால் மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்த முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி என்ற அந்தஸ்தை பெற உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புதிய தலைமை நீதிபதிகளாக KR Sriram நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மும்பையில் பிறந்த KR Sriram நிதி கணக்கியல் மற்றும் மேலாண்மையில் BCom மற்றும் LLB முடித்தார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்து வந்த SV Gangapurwala கடந்த மே 23ஆம் தேதி ஓய்வு பெற்றார். உச்சநீதிமன்ற கொலிஜியம் கடந்த 2023 ஏப்ரல் 19ஆம் தேதி மும்பை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த SV கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்க மத்திய அரசுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரையை ஏற்ற குடியரசுத் தலைவர் நீதிபதி கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மே 28ஆம் தேதி தலைமை நீதிபதியாக கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் SV Gangapurwala பதவி ஏற்றுக்கொண்டார். அவருக்கு தமிழக ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஓராண்டாக இந்த பதவியில் இருந்த கங்கபூர்வாலா ஓய்வு பெற்றிருக்கிறார். இதையடுத்து உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக மூத்த நீதிபதியாக பணியாற்றி வந்த mahadevan அவர்கள் பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 1963ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர்தான் mahadevan. சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்து 1989ஆம் ஆண்டு வழக்கறிஞராக பதிவு செய்தார். 25 ஆண்டுகளுக்கும் மேலாக சிவில் கிரிமினல் வழக்குகள், மறைமுக வரிகள், சுங்கத்துறை மற்றும் மத்திய கலால் வழக்குகளில் நிபுணத்துவம் பெற்ற இவர் தமிழக அரசின் கூடுதல் அரசு பிளீடராகவும் மத்திய அரசின் வழக்கறிஞராகவும் பணியாற்றி 9000க்கும் மேற்பட்ட வழக்குகளை திறம்பட நடத்தியிருக்கிறார். mahadevan 2013ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மூத்த நீதிபதியாக பதவி வகித்து வந்தார். தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரியமிக்க பழமையான கோயில்கள், புராதன சின்னங்கள், கோயில் நகைகள் பாதுகாப்பு, சிலை கடத்தல் தடுப்பு வழக்குகளுக்கென நீதிபதி r mahadevan தலைமையில் சிறப்பு அமர்வு ஏற்படுத்தப்பட்டு அறநிலையத்துறைக்கும் தமிழக அரசுக்கும் 75 கட்டளைகள் உட்பட பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. இவருடைய நியமனம் குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக கடந்த 2013ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட மகாதேவன் அவர்கள் கடந்த 11 ஆண்டுகளில் சிறப்பான பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். தமிழ் மொழி மீது மிகுந்த பற்றும் தமிழ் மொழியில் புலமையும் கொண்ட மகாதேவன் தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தின் 4 ஆண்டுகள் பணியில் இருக்கப் போகும் நீதிபதி மகாதேவன் சமூக நீதி, மொழி சார்ந்த சிறப்பான தீர்ப்புகளை வழங்கி நீதித்துறை வரலாற்றில் நீங்காத இடம் பிடிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய நியமனத்தை பாராட்டியிருக்கும் திராவிடர் கழக தலைவர் திரு வீரமணி, அனுபவம், சட்ட அறிவின் நுண்மான் நுழைபுலம், தமிழ் பண்பாடு, இலக்கியம், சமூக நல உரிமை கண்ணோட்டத்தோடு பல தீர்ப்புகளை வழங்கிட தயங்காதவர் என்ற பெயர் அவருக்குண்டு. எனவே விரைவில் ஒன்றிய அரசின் சட்டத்துறையின் ஒப்புதல் நியமனமாக வெளிவரும் என்று எதிர்பார்க்கிறோம். உச்சநீதிமன்றத்தின் இந்த பரிந்துரையில் ஒரு குறிப்பிடத்தக்க புதிய திருப்பம் என்னவென்றால், முதன்முறையாக சமூக நீதிக்காகவே இவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தவர் என்ற காரணமும் சமூக நீதி பார்வைக்கும் மக்களின் கோரிக்கைக்கும் கிடைத்துள்ள வெற்றியின் வெளிச்சமாகும். இதுதான் நம் அரசமைப்பு சட்டம் வற்புறுத்தும் சமூக நீதி கோட்பாடு. ஒரு விடியலின் தொடக்கமாகவே நீதிபதிகள் நியமனம் துலங்குகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரம் தொடர்பான வழக்கு ஒன்றில் நீதிபதி r mahadevan, நீதிபதி GR Swaminathan அமர்வு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, மனு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. கோவை, நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் கால்நடைகளுக்கு நிமுஸ்லைடு, பிளனிக்சின் மற்றும் கார்போஃபென் ஆகிய மருந்துகளை சட்டவிரோதமாக அளிப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. இம்மருந்து செலுத்தப்பட்ட விலங்குகள் இறக்கும் போது அதன் மாமிசத்தை உண்ணும் கழுகுகள் மரணிக்கின்றன. எனவே இம்மருந்துகளின் உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு r mahadevan மற்றும் நீதிபதி முகமது ஷஃபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு பல்வேறு முடிவுகள் எடுத்தது. கழுகுகளை பாதுகாக்க நாடு முழுவதும் 80 மையங்கள் அமைக்கவும், கழுகுகளுக்கு ஆபத்து விளைவிக்கும் மருந்துகளுக்கு தடை விதிக்கவும் முடிவு செய்திருப்பதாக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இதற்கு முன்பு தமிழ்நாட்டைச் சேர்ந்த சதாசிவம் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டது நினைவிருக்கலாம். அவரும் நீதிபதி மகாதேவனைப் போல உச்சநீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவராக இருந்து தலைமை நீதிபதியாக உயர்ந்தவர். 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை அந்த பதவியில் இருந்தார். இந்தியா விடுதலை அடைந்ததிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றியவர் நீதியரசர் சதாசிவம் மட்டுமே. இவருடைய ஓய்வுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்ததும் கேரள மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மொழி மீதும் தமிழ் இலக்கியங்கள் மீதும் அதிக பற்று கொண்டவர் நீதியரசர் மகாதேவன்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவர் உயர்ந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவருடைய பணி சிறக்க 4th estate Tamil வாழ்த்துகிறது.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven Theme Based Resort Villa Plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Lifetime free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.